கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பிறப்புடன் பிறக்கும் ஐந்து. ஒரு குழந்தை கர்ப்பத்தில் உண்டாகிறது. அதனுடன் ஐந்து விஷயங்கள் கூடவே பிறக்கின்றன. முதலாவது ஆயுள். மனிதனுடைய ஆயுள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு நொடி கூட நீட்டிக்க முடியாது. இரண்டாவதாக வித்தம். இவ்வளவு பொருள்தான் அதற்கு பிராப்தம், அதற்கு மேல் எகிரி குதித்தாலும் கூட ஒரு சல்லி காசு கூட சேமிக்க முடியாது, தங்காது. மூன்றாவதாக வித்யா. இவ்வளவு கல்விதான் வாய்க்கும், எவ்வளவு பணம் செலவு செய்தாலும் மணிக்கணக்காக படித்தாலும் பயன் அளிக்காது. நான்காவதாக கர்மா. தொழில், குணம், மனைவி, மக்கள் அமைவது. இவன் இந்த தொழில்தான் செய்வான், இன்ன தொழில் செய்து இந்த ஜீவன் ஜீவிக்கும் என்பது விதிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கையில் நாமே பார்க்கின்றோம், பலர் அவர்கள் படித்த படிப்பிற்கும் சிறிதளவும் சம்பந்தம் இல்லாமல் அவர்கள் பார்க்கின்ற வேலை வேறு விதமாக இருக்கும். நல்லவர்கள் கெட்டவர்களாகவும், அவ்வாறே கெட்டவர்கள் நல்லவர்களாகவும் மாறுவதையும் கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் அவரவர் கர்மாவிற்கு ஏற்பதான் நாம் இங்கே ஒவ்வொன்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஐந்தாவதாக மரணம். இன்றைய தினத்தில், இந்த க்ஷணத்தில், இந்த நிலையில் இந்த ஜீவனுக்கு பிராண வியோகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு நோயாளியை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறோம். அங்கு பரிசோதித்துவிட்டு மருத்துவர் அரை மணி நேரம் முன்பு வந்திருந்தால் பிழைத்திருப்பார் என்கிறார். அரை மணி நேரம் முன்பு ஏன் போக முடியவில்லை என்பதுதான் அந்த கேள்வி. அரை மணி நேரம் முன்பு போயிருந்தாலும் மருத்துவர் இதே கேள்வியைத்தான் கேட்டிருப்பார். பிழைக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால்தான் பிழைப்பார். ஆக இந்த ஐந்தும் கர்ப்பத்தில் இருக்கும் போதே நமது பூர்வ வினைக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்படுகிறது. இதை யாராலும் மாற்ற முடியாது. பிறப்புடன் பிறக்கின்ற ஐந்து: ஆயுள், வித்தம், வித்யா, கர்மா, மரணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.